ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலே குரு பகவான் வக்ரகதியாகிறார். ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில் தான் இருக்கார். இதுவும் ஒரு சுபகிரகம் தான். அதனால பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, உங்கள் ஜாதகத்தை ரெண்டு கேட்டகரியை பிரிக்கணும். ஒன்று, குரு வக்ரமாயிருக்கான்னு பாருங்க, அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்க. இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த 4 மாத காலங்களில் ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு ஜாக்பாட் மாதம், நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லாம இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப எதுல அப்படி இருக்கணும் அப்படின்னா, குரு அப்படின்னா நகை, பணம், சொத்துக்கள், பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குரு தான். இந்த குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நகை தங்காது. அதே போல் பண இழப்புகள் நிறையா இருக்கும். நகை எடுத்தீங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போகும், விற்க வேண்டியது இருக்கும். நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள், நெகட்டிவ் நிறைய வரும். இதெல்லாம் குரு உங்கள் ஜாதகத்தில் ஈஸியாக வக்கரமாக இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல் குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள், குழந்தைகளுக்கு எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறது, குழந்தை தடை ஏற்படுறது, குழந்தை தாமதமாக பிறப்பது, அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும். பரம்பரை சொத்துக்கள் இருக்காது, தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது, எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது, வர்றது எல்லாமே செலவாகுது, விரயமாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குரு பகவான் தான் கொடுப்பார். எங்கே போனாலும் பெயர் புகழ் இருக்காது. அதே போல் உங்களுக்கு நீங்கள் யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கனாலும் திருப்பி பலன் அப்படிங்கிறது ஒரு துளி கூட கிடைக்காது. இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இயற்கையாக குரு கெட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவராக இருப்பார். 2 தலைக்கட்டு 3 தலைக்கட்டுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சிருப்பாரு. அதே போல் நகை தங்கும், நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும், வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி, மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில குரு உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்க ஜாதகத்துல குருவினுடைய நிலை, குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நாம ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி. துலா ராசியிலிருந்து 8ஆம் வீட்டுல பாத்துட்டீங்கன்னா குரு மறைஞ்சு நிற்கிறார். பொதுவாக துலா ராசிக்கு குரு மறையிறது அப்படிங்கிறது கொஞ்சம் பண வரவுகளை கொஞ்சம் தடைப்படுத்தி கொடுத்தாலும் சில சில அவமானங்கள், அதே போல கணவரோ அல்லது மனைவி வழியிலேயோ அல்லது கணவர் உறவுகள் மூலமாக மனைவி உறவுகள் மூலமாக கொஞ்சம் மன கஷ்டங்கள், கொஞ்சம் பிரிவினைகள், சங்கடங்கள் இதெல்லாமே கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதே போல ஒரு சிலருக்கு ஏன்னா 8ஆம் இடங்கிறது நம்ம அவமானம் மட்டும் சொல்லக்கூடாது, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம் இதெல்லாமே 8ஆம் இடம் தான். தசாபுத்தியில நல்லா இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதுதான் உண்மை. இப்ப அதே இடத்துல இருந்து, அதாவது உங்க வீடுன்னே சொல்லலாம், அதுவும் சுக்கிரனுடைய வீடு தானே.
துலாமும் சுக்கிரனுடைய வீடு, ரிஷபமும் சுக்கிரனுடைய வீடு. அதே வீட்டிலிருந்து குரு வக்ரமாகிறார். அப்ப பெரிய அளவுக்கு குரு பாதகத்தை செய்யாது. ஏன்னா ஒரு சுபகிரகம் வீட்டிலிருந்து சுபகிரகம் வக்ரமாகும் பொழுது பெரிய பாதிப்புகள் இல்லை. இருப்பினும் குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 3 மற்றும் 6ஆம் அதிபதினு சொல்றோம். அப்போ 3ஆம் அதிபதி 8ஆம் வீட்டிலும் 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டிலும் மறைந்தால் கெட்டவன் கெட்டால் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கான்னு பாருங்க. குரு வக்ரமாக இருந்து விட்டால் சகோதரர்கள் மூலமாக ஆதாயம், சொத்துக்கள் சேர்ப்பது, முயற்சிகள் கைகூடுவது, நீங்க என்ன விஷயம் செஞ்சீங்கனாலும் அதுல காரிய ஜெயங்கள் ஏற்படுவது, தைரியம் அதிகமாவது, விஜய வீரியஸ்தானம் அப்படிங்கிறது 3ஆம் இடம். அப்ப அதெல்லாமே சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வழக்கு, உத்தியோகம், உங்களுடைய சித்தி உறவு முறைகள், இதெல்லாமே சொல்றது 6ஆம் இடம். அப்ப வேலை வாய்ப்புகள் தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைப்பது, ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறலாம்னு நினைக்கிறீங்க, அதற்குண்டான மாற்றத்திற்குண்டான வேகத்தை கொடுப்பது. ஏன்னா குரு அப்படின்னா வேகம் அதிகப்படுத்துதல், அந்த விஷயத்தை மிகைப்படுத்தி சொல்றது அப்படிங்கிறது அமைப்பு. அப்ப வேற வேலை தேடக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுக்கும். அப்ப கடன் ஏதாவது இருக்குதுன்னா கடனை சீக்கிரம் அடைச்சிடலாம், நோய்க்குண்டான நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுத்து கொடுப்பது, இது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஏன்னா சுபகிரகம் வக்ரமாகிறது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது. ஏன்னா அசுபகிரகமாக இருக்கக்கூடிய சனி வக்ரத்துல இருக்கார். சனி 5ஆம் இடத்துல இருந்து வக்ரமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட இந்த சுபகிரகம் வக்ரமாகிறது பெருசா உங்களுக்கு நல்லதை மட்டுமே பண்ணும் உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால். இதே உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் சகோதர உறவுகள் கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பெரிய முயற்சி, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் புதுசா எதுவும் பண்ணாம இருக்கிறது சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் வெளியிடங்களுக்கு போயிட்டு வர்றது, கொஞ்சம் வெளி பயணங்களை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பு. கடன் வாங்கலாம், கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கண்டிப்பா கொடுப்பார், நோயை அதிகப்படுத்தி கொடுப்பார். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் இந்த டைம்ல வாங்காம இருக்கிறது சிறப்பு. ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகலான்னு தோணும். ஆனா தசாபுத்தி நல்லா இருந்தா மட்டும் மாறுங்க. தசாபுத்தி நல்லா இல்லை அப்படின்னா மாறினீங்கன்னா மீண்டும் இன்னும் பிரச்சனைகளை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும். ஸோ அதனால உங்க ஜாதகத்துல கொஞ்சம் அந்த குரு வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக இந்த 4 மாத காலங்களையும் கடந்து செல்வது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக 8ஆம் இடத்தில் குரு இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வருமானம் வரும் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட உங்களுக்கு தசாபுத்தி சப்போர்ட் பண்ணா முழுமையாக அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிழை சரணம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பார்த்த வரைக்கும் சனியினுடைய வக்கர பார்வையில தான் இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ நேரடியாக குரு பார்த்துட்டு இருந்தார், இப்போ அவரும் வக்ரமாகிறார். இப்போ ரெண்டு எப்பவுமே ஒரு சூட்சுமமான விஷயம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, குரு பார்க்கிற இடத்தை சனி பார்த்தாலும், சனி பார்க்கும் இடத்தை குரு பார்த்தாலும் அந்த நபர் ஜாதகத்திலேயே மிகப்பெரிய வளர்ச்சி, அது அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அந்த இடம் அதிர்ஷ்டம், அந்த நபர் அதிர்ஷ்டம், அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே தடையில்லாம வரும் அப்படிங்கிறத அமைப்பு. இப்ப ரெண்டு கிரகங்களுமே இதை பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் ரெண்டு வக்கரமாகி வேற பார்த்துட்டு இருக்கிறார். இப்போ அந்த வக்கரமாகி பார்க்கும் பொழுது, ஏன்னா சனி முதலே உங்களுக்கு வக்கரமாக இருக்கிறதுக்கு சனி பயிற்சியினுடைய வக்கரகதி பயிற்சியை நான் கொடுத்துருக்கேன். இப்ப வேற குருவும் வக்கரமாகிறாரு. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உங்க ஜாதகத்துக்கு தனம், பொருளாதாரம், குடும்பம், வாக்கு, உங்களுடைய குழந்தைகள், குடும்ப ஒற்றுமை, இதெல்லாமே உங்க குலதெய்வம், இதெல்லாமே சொல்லக்கூடிய இடத்துலதான் இந்த குரு இருக்கார். இந்த பொசிஷன் தான் குரு இந்த பிரிவில் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படிங்கிற அமைப்பை ஜாதகத்துல இருக்கு. அப்போ இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இயற்கையாகவே 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு 7ஆம் இடத்துல இருக்கிறது யோகம். உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கான்னு பாருங்க. அப்படி வக்ரமாக இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டங்கள்ல பண வரவு, தடையில்லாத பண வரவு, ஏதாவது லாக் ஆயிடுச்சு, வெளியே பணம் கொடுத்து வராம இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாமே வரும். உங்களுடைய பேச்சை ரசிச்சு கேட்பாங்க. பேச்சால பெருமைப்பட வேண்டிய ஒரு காலகட்டங்கள். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். பொருளாதார நிலைகளும் கொஞ்சம் அதிகமாகும். அடுத்தது பாருங்க, 5ஆம் இடத்துக்கும் அதிபதி ஆகிறதுனால 5ன்னா குழந்தை, குழந்தை சார்ந்த விஷயத்துல ஒரு பெயர் புகழ், குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு. அதே போல 5ஆம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குலதெய்வம். நிறைய பேருக்கு குலதெய்வமே தெரியாம இருக்கும். அந்த குலதெய்வம் எல்லாம் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு காலங்கள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இதெல்லாமே கிடைக்கும். 5ஆம் இடங்கிறது திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அப்ப திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு இதெல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லாம இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தடை தாமதங்கள், நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். பணம் வெளியே கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடாது. ஜாமீன் கையெழுத்துக்கு யாருக்கும் போடக்கூடாது. மற்றவர்களுடைய பிரச்சனைக்கு பொறுப்பேற்க கூடாது. மற்றவர்களுடைய குடும்ப விஷயத்துல போய் தலையிட்டு நீங்க மாட்டிக்க கூடாது. இதெல்லாமே உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். நீங்க நல்லதுதான் செய்ய போவீங்க, ஆனா பழிபாவங்களை நீங்க ஏத்துக்க வேண்டிய சூழ்நிலைகளை கொடுத்து விடும். அப்ப பணம் வர இடம் கொஞ்சம் தடையாகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுத்துரும். பேச்சால நிறைய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துருவார். குழந்தைகள்னால சில சில அவமானங்கள், குழந்தைகளுக்குடைய விஷயங்களை பூர்த்தி பண்ணாம போறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஒரு குழந்தைக்கு ஆப்ரேஷன் பண்றீங்க, குழந்தைக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஏமாற்றுதல் நடக்கிறதோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்க செய்யக்கூடிய அந்த செலவுகள் அது வந்து உங்களுக்கு தடையாகிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடும். அதனால இது வந்து உங்க ஜாதகத்துல தசாபுத்தி கனெக்டிவிட்டி ஆகுது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்துடும். நல்ல தசாபுத்திகளாக இருந்தால். பொதுவா சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரகதி ஆனாலும் அதுவும் சுபர் வீட்டிலிருந்து குரு வக்ரமாகிறது பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆனா அசுப கிரகங்கள் வக்ரமாகிறதா பிரச்சனை. அப்ப அசுப கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்து வக்ரமாகும் பொழுது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார் அப்படிங்கிறது உண்மை. அப்போ இந்த உங்க ஜாதகத்துல இந்த குருவும் வக்ரமாகும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தணும்.
தசாபுத்தி நல்லா இருந்து ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்தால் குரு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு 100% சொல்றேன். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடில்லை சரணம். தனுசு ராசிக்கு ராசி அதிபதி வக்ரமாகக்கூடிய காலம். உங்க ராசி அதிபதி யாரு? குரு பகவான் இல்லைங்களா? அவர் 4ஆம் அதிபதியும் ஆகி வக்ரமாகிறார். பொதுவாக 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் கடன், நோய், வழக்கு, உத்தியோக பிரச்சனைகள், அப்புறம் நிம்மதி இல்லை. பணம் வரும், ஆனால் வருமானத்துக்கு உண்டான தேவைகளுக்கு உண்டான பணம் கிடைக்கல, அல்லது வந்தாலும் அது செலவாயிருது. இப்படிங்கிற அமைப்பை இந்த தனுசு ராசிக்கு இந்த குரு பயிற்சி கொடுத்துட்டு இருக்குது. இப்போ அவரு ராசி அதிபதியே வக்ரமாகிறார். பொதுவாக ராசி அதிபதி இயற்கையாக வக்ரம் ஆகக்கூடாது. ஏன்னா சொன்னபடி கேட்க மாட்டாங்கன்னு அர்த்தம். பிடிவாத குணம் ஏற்பட்டுரும், ஒரு செயலை செய்ய முடியாம போயிரும், நினைச்சது நடக்காது அப்படிங்கிறத வக்ரம் ஆகிறதுன்னு அர்த்தம். வக்ரம் அப்படிங்கிறது மிகைப்படுத்துதல், வேகப்படுத்துதல், அதிகப்படுத்துதல் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஒரு சுபருடைய வீட்டில உங்க ராசி அதிபதி வக்ரம் ஆகிறது பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது அப்படிங்கிறது உண்மை. இருப்பினும் உங்களுக்கு சனி வக்ரமாகிறார் இருக்கிறார், ஏற்கனவே சனி வக்ரமாயிருக்காரு இல்லைங்களா? அப்ப இந்த வக்ரமான காலகட்டங்கள்ல என்ன பண்ணும்? ஏற்கனவே அவர் வக்ரமாகி கொஞ்சம் பிரச்சனைகளை இப்ப கொடுத்துக்கிட்டு இருப்பார். ஸோ உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அசுபகிரகங்கள் வக்ரமானாதான் பிரச்சனை, சுபகிரகங்கள் வக்ரமானால் பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அடுத்து உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் இப்போ இந்த 4 மாத காலங்கள் கொஞ்சம் புதிய முயற்சிகள் செய்யலாம், புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணலாம், மனம் கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது, கொஞ்சம் வேகமாக எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துறது, கொஞ்சம் பெயர் புகழ் கிடைப்பது, அதே போல் வீடு மனை சொத்து சுகங்கள் இதற்குண்டான வாய்ப்புகள், அது வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அதற்குண்டான தேவைகள் என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசனைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கும். புதிய வாகனங்கள், ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கிறது, நல்ல மருத்துவர்கள் வருவது, அதை தேர்ந்தெடுத்து செலக்ட் பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது. அதே போல் 4ஆம் இடங்கிறது தாய்ங்கிறனால தாயினுடைய உதவிகள் கிடைப்பது, தாய்க்கு இருந்து வந்த நோய் நொடிகள் குறைவது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. நிறைய ஏமாற வேண்டிய சூழ்நிலைகள் வரும். பணம் சார்ந்த விஷயத்திலையும், நகை சார்ந்த விஷயத்திலையும், ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்திலையும் இதெல்லாமே கொஞ்சம் ஏமாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து விடும். அப்போ புதுசாக இந்த டைம்ல வண்டி வாகனங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள் இதில் எல்லாமே கொஞ்சம் புதிய முயற்சிகள் செய்யாமல் இருக்கிறது. இப்போ அதெல்லாமே வருதுன்னா பல முறை யோசிச்சு செய்யறது, இது செய்யலாமா, இது வாங்கலாமா, இதனுடைய அத்தாரிட்டி யாருக்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை அதை வந்து விசாரிச்சுட்டு பண்றது சிறப்பாக இருக்கும். அதே போல சீக்கிரமா அந்த மாதிரி விஷயங்கள் வரும் பொழுது உங்களை வேகப்படுத்தி செய்யறதுக்கு உண்டான எல்லா தூண்டுதல்களையும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அதுல எல்லாமே கவனமா இருந்து செயல்படுத்தணும்.
அம்மா மூலமாக ஏதாவது உதவிகள் கிடைக்காம போறது, திடீர்னு அம்மாவுக்கு ஏதாவது உடல்நிலை கோளாறுகள் ஆகி அதற்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். ஏன்னா குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வரும் அப்படிங்கிறதையும் காட்டுது. இதெல்லாம் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சுபகிரகம் தானே வக்ரம் ஆகுறாரு. அப்ப ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா மலையாட்ட வர்றது பனியாட்ட போயிரும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. ஸோ அதனால ஒரு தடவை உங்க ஜாதகத்தை கன்சிடர் பண்ணிக்கோங்க. அதே போல இந்த குரு சுபமான ஒரு கிரகம் வக்ரம் ஆகிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு ராசி அதிபதியா இருக்கிறதுனால ஓரளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தசாபுத்தி புடி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா, இதுதான் நடக்கும், அடுத்தது இதுதான் நடக்கும், இந்த 4 மாத காலங்கள் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்ப அதற்குண்டான ஒரு பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்தீங்கன்னா நிச்சயமாக இந்த வக்ர பயிற்சி உங்களுக்கு எதுவுமே பண்ணாது அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம். மகர ராசி. மகர ராசிக்கு குரு பகவான் 5ஆம் இடத்திலிருந்து வக்ரகதியாகிறார். அப்ப மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசி அதிபதி வக்ரத்துல தான் இருக்கார். யாரு? சனி பகவான். அவர் ஒரு பாவ கிரகம். சுப கிரகங்கள் வக்ரமான பெரிய பாதிப்புகள் இல்லை. அது ஒரு சுபருடைய வீட்டிலிருந்து குரு வக்ரமாகும் பொழுது பெரிய பாதிப்பு குருவால வருதோ இல்லையோ, சனி பகவானால கொஞ்சம் வக்ரகதியில நீங்க கவனமா இருந்துக்கணும். அப்ப ராசி அதிபதி வக்ரம். அப்ப 3, 12ஆம் அதிபதியும் இப்ப வக்ரம் ஆகிறார். உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்கான்னு பாருங்க. அப்படி வக்ரமாக இருந்து விட்டால் உங்களுடைய பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அது எது? வெளிநாடு, வெளியூர், வெளி தேசங்கள் சென்று வாணிகம் ஈட்டுவது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதன் மூலமாக ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சகோதரர்கள் மூலமாக ஒரு உதவிகள், நண்பர்கள் மூலமாக ஒரு உதவிகள், தைரியங்கள் அதிகமாகிறது, விஜய வீரிய ஸ்தானம் இல்லையா, காரிய ஜெயமாகிறது, வெற்றி கிடைப்பது, உங்க முயற்சிகள் எல்லாமே கைகூடி வருவது, இதெல்லாமே கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகி அந்யோன்யமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவது, அதே போல குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருப்பது. அடுத்தது பாருங்க, 5ங்கிறது அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டங்கள் இன்னும் கொஞ்சம் பெருகக்கூடிய ஒரு காலகட்டங்கள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்தில் குரு வக்ரம் இல்லாம இருக்கிறார் அப்படின்னா இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. கொஞ்சம் காரியம் செய்யக்கூடிய ஒரு ஏதோ ஒரு விஷயங்கள் செய்யறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா செய்யுங்க, கொஞ்சம் பொறுமையா செய்யுங்க. தேவையில்லாம உங்க கூட பிறந்தவங்களோட சண்டை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். வெளிநாடு வெளியூர் பயணங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது, பண இழப்புகள் இல்லாம செய்யறது, குழந்தைகளை கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது, குழந்தைங்களுடைய தேவைகள் ஒண்ணு கேட்கறாங்க அப்படின்னா அது பல முறை யோசிச்சு அது பண்ணலாமா வேண்டாமா, ஏன்னா பண இழப்புகளை கொடுக்கும். அதே போல பாருங்க, தேவையில்லாத விரயத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். திடீர் அதிர்ஷ்டங்கிறது ஷேர் மார்க்கெட், MLM, சீட்டு, பிட்காயின், இது போல ட்ரேடிங் சம்பந்தப்பட்ட திடீர் உழைப்பில்லாத வருமானம் வரக்கூடிய இடம் எல்லாமே வந்து அதிர்ஷ்டம் நம்ம சொல்றோம். அப்ப அது போல விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருப்பது.
இதெல்லாம் உங்க ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா, ஏன்னா சுபகிரகம் முதலே சொல்லியிருக்க பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கொடுக்காது. ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நம்ம ஓரளவுக்கு மூவ் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து கவனமாக நிதானமாக செயல்படுத்தணும். ஏன்னா குரு அப்படின்னா, அதாவது குரு வக்ரமாகிறார். வக்ரம் அப்படின்னா நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதிகப்படுத்துதல், சீக்கிரமா செய், சீக்கிரமா செய், அது என்ன இருக்குதுன்னு பார்த்தரலாம், போய் செய்யலாம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை அந்த எண்ணத்தை நம்ம மூளையில கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்போ இதெல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்பா இருக்கும். ஏன்னா முதலே ராசி அதிபதி வேறு வக்கரத்துல இருக்கும் பொழுது முன்னாடி இருந்த ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி உங்களுக்கு இப்போ இருக்காது. அதே போல முன்னாடி யாரெல்லாம் உங்களை ஒரு நல்ல பார்வையை பார்த்துருந்தாலும் இப்போ இந்த வக்கரகதியால் பார்க்கக்கூடிய ஒரு பார்வை அப்படிங்கிறது நல்லா இருக்காது. ஸோ அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது சிறப்பு. ஜாதகம் தசாபுத்தி கன்சிடர் பண்ணிட்டு ஒரு விஷயம் பண்ணுங்க. அல்லது நான் முன்னாடியே சொன்னது போல குரு கெட்டிருந்தால் எப்படி இருக்கும், குரு நல்லா இருந்தால் எப்படிங்கிறது நான் உங்களுக்கு முதலே கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? அது போல செயல்படுத்தும் போது ஓரளவு வெற்றியை காணலாம். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம துடிகளி சரணம். கும்பராசி. கும்பராசிக்கு ராசி அதிபதியே வக்ரமாகிறார். ராசி அதிபதி யாரு? சனி பகவான். அவர் ஏற்கனவே வக்ரகதியில தான் இருக்கார். இப்போ அதுவும் உங்களுடைய குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 2 மற்றும் 11ஆம் அதிபதி. பண வர இடம், லாபம் பெறக்கூடிய இடம், குடும்பம், உங்களுடைய பொருளாதாரம், இது எல்லாத்தையும் உங்களுடைய வாக்கு, இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் 4ஆம் வீட்டுல வக்ரகதி ஆகிறார். அது அதே வீட்டுல. பொதுவா சுப கிரகங்கள் வக்ரகதி ஆகும் பொழுது அதுவும் ஒரு சுபருடைய வீட்டுல வக்ரகதி ஆகிறது மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு. அதனா உங்களுடைய ராசி அதிபதியான சனி பகவான் ஒரு பாவ கிரகம், அவர் வக்ரமாகிறார் இல்லைங்களா? அப்ப அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் கன்சிடர் பண்ணிக்கணும். அப்போ இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாருங்க, உங்க ஜாதகத்துல வக்ரமாக இருந்தால் பண வரவு எங்காவது வெளியே கொடுத்துருக்கீங்க, அது வராம இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது வர்றதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். பேச்சால எல்லாத்தையும் சுற்றி வளைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, உங்க பேச்சு கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு, பொருளாதாரம் கொஞ்சம் சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், பணம் தடை இல்லாம வரும், குடும்ப ஒற்றுமையும் கொஞ்சம் சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொருளாதாரத்துல ரொம்ப டவுனா இருந்தீங்கனாலும் கூட ஓரளவு சரிப்படுத்தி கொடுத்துரும். அதே பாருங்க, 11ஆம் அதிபதியும் குரு ஆகிறார். அப்ப லாபங்கள் இருக்கிறத விட கொஞ்சம் அதிகமாகிறது. மூத்த சகோதரர்கள் மூலமாக ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு. அது 4ஆம் வீட்டுல வக்ரம் ஆகும் பொழுது வீடு, மனை, சொத்து சுகங்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாமே வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். ஏன்னா குரு அப்படின்னு சொன்னா அந்த வக்ரமாகக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது, வக்ரம் அப்படிங்கிறது வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதிகப்படுத்துதல், ஒரு விஷயத்த சீக்கிரம் பண்ணு, அதை செஞ்சிரு, இது உனக்கு அடுத்தது கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மைண்ட்ல நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாமே இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத அமைப்பு.
இதே உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லை அப்படின்னா இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அப்படி போட்டா திரும்ப உங்களுக்கு தான் பிரச்சனை. ஏன்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வக்ரம், ராசி அதிபதி வக்ரம், திரும்பி நேரா உங்களுக்கு தான் வரும். அடுத்தது பாருங்க, குடும்பத்துல பேச்சால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள். சாதாரணமா பேசுற மாதிரி தான் இருக்கும், அது பெரிய பூதாகரமா வெடிச்சிருக்கும். அதனால ஒரு பிரிவினைகளோ சண்டை சச்சரவுகள் அதிகமாக வேண்டிய ஒரு காலகட்டங்களோ ஏற்படுத்தி கொடுத்துரும். பொருளாதாரம் கொஞ்சம் சிறப்பில்லாம இருக்கிறது, நார்மலா போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதே போல லாபங்கள் நல்லா வந்துட்டு இருந்தாலும் கூட லாபத்துல ஓரளவுக்கு குறைபாடுகள் ஏற்படுறது அல்லது மிதமான லாபங்களே கிடைப்பது. மூத்த சகோதரர்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் வருவது. அதே போல சில சில விஷயங்கள் மனசு வந்து ஆசையா இருக்குது, அங்க போகலாம் இங்க வரலாம், ஒரு பயணங்கள் பண்ணலாம், இதெல்லாம் கொஞ்சம் தடையாகிறது. அப்போ இந்த காலகட்டங்கள்ல பாத்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வீடு வாங்கலாமா, வண்டி வாகனங்கள் வாங்கலாமா, அல்லது ஒரு இடத்துக்கு போகலாமா அப்படிங்கிறது எல்லாமே சிந்திக்க வைக்கும். அப்போ கொஞ்சம் யோசனை பண்ணி வாங்கணும். அதை தேவையில்லாம லாக் பண்ண வைக்கும். உங்க லாபத்தை வரக்கூடிய பணத்தை லாக் பண்றது, விரயம் பண்றது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துரும். தாய் மூலமாக ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, தாய் சொத்துக்கள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, தாய் தந்தை பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுத்து அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணி கொடுப்பார். நான் முதலே சொன்ன மாதிரி சுபகிரகங்கள் வக்ரமாகிறது பெரிய பாதிப்புகள் இல்லை. இருப்பினும் தசாபுத்தியை பார்த்துட்டு நீங்க ஒவ்வொரு செயல்களும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா செயல்படுத்தும் பொழுது இந்த வேகத்தினுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிழி சரணம். மீன ராசி, உங்க ராசி அதிபதியே வக்ரமாகிறார். ஏன்னா குரு 1 மற்றும் 10ஆம் அதிபதி. நீங்க உங்களுடைய தொழில், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கர்மா, உங்களுடைய செயல், புகழ், இதெல்லாம் உங்களுடைய ஆயுள், இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இந்த பிறவிக்கான பொறுப்பேற்றுக்கக்கூடிய கிரகம் எதுன்னா குரு பகவான் தான். அப்போ அவர் வந்து வக்ரகதி ஆகிறார். இயற்கையாகவே சனி வக்ரத்தில் இருக்கிறார். அதாவது வக்ரம் அப்படின்னா வேகப்படுத்துதல், மிகைப்படுத்துதல், அதே போல அதிகப்படுத்துதல், அந்த விஷயத்தை மூவ் பண்றது, டக்குன்னு பண்ணணும், சீக்கிரம் செய்யணும், அதற்குண்டான விஷயத்தை எஃபர்ட் போடுங்க அப்படிங்கிறத நம்ம மூளையை அது வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கும், அதை வந்து ஸ்பீட் பண்ணி கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது முதல்லயே பாவகிரகமாக இருக்கக்கூடிய சனி வக்ரமா இருக்கிறார். சனி வக்ரமாகிறது ஒரு பெரிய மைனஸ் தான். இருப்பினும் குரு வக்ரமாகி இப்போ 3ஆம் இடத்துல இருக்கிறார், வரப்போகிறார். அப்போ ராசி அதிபதி வக்ரமானால் கொஞ்சம் உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்றது ரொம்ப விசேஷம். உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருக்கிறாரான்னு பாருங்க. ஒருவேளை குரு வக்ரமாக இருந்து விட்டால் இந்த காலகட்டங்கள் இந்த பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. பெயர் புகழ் கிடைக்கும். நீங்க யாரு, நீங்க எதற்காக இருக்கிறீங்க, அடுத்தது என்ன பண்ணலாம், தொழில் வளர்ச்சிக்காக என்ன பண்ணலாம், எப்படி மூவ் பண்ணா நமக்கு லாபங்கள் கிடைக்கும், நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்ன, உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே தடையில்லாம நடப்பதற்குண்டான விஷயங்கள் என்ன, காரியம் எப்படி ஜெயப்படுத்தலாம், அதே போல உங்க கூட பிறந்தவங்கள் மூலமாக ஒரு உதவிகள், அதுவும் இளைய சகோதரர்கள் மூலமாக, இளைய சகோதரிகள் மூலமாக ஒரு விஷயங்கள் கிடைப்பது, இதெல்லாம் பண்ணி கொடுப்பார்.
ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லை அப்படின்னா இது சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. கொஞ்சம் பெயர் புகழ் கெடுவது, கொஞ்சம் மைண்டு வந்து சரியில்லாமல் இருக்கிறது, நிறைய குழப்பங்கள் ஏற்படுறது, என்ன பண்றோம், ஏன் பண்றோம், எங்க போறோம், எங்க வர்றோம், எதுவுமே ஒரு சப்போர்ட் இல்லாம பண்றது, நீங்க நீங்களாக இல்லாமல் இருப்பது, அதே போல தொழில் ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, தொழிலை வந்து ஒரு லாபத்துக்கு உண்டான விஷயத்தை செய்யாம இருக்கிறது, மைண்ட் டோட்டலா அப்செட் ஆகுறது, புதுசா ஏதாவது தொழில் நபர்களை போய் சந்திக்கலாம், அதை மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஸ்லோ பண்ணி கொடுக்கறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதுவும் பார்த்துட்டீங்கன்னா கூட பிறந்தவர்கள் மூலமாக ஏதாவது வம்பு வழக்குகளை ஏற்படுத்தி கொடுப்பது, காரிய ஜெயங்கள் கொஞ்சம் குறைவாக இருப்பது, கொஞ்சம் தைரியம் குறைவா இருக்கிறது, செய்யலாமா வேண்டாமா, இங்க போகலாமா வரலாமா அப்படிங்கிற நிறைய சிந்தனைகளை அதிகப்படுத்தி கொடுத்து விடும். ஏன்னா குரு தான் உங்களுக்கு சிந்தனையை கொடுக்கும். லக்னம் தான் நம்மளுடைய ஆயுள் பலம், நம்மளுடைய எண்ணங்கள், இதெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகம், ஒரு இடம். அப்ப அந்த கிரகம் வக்ரம் ஆகும்பொழுது உங்க ஜாதகத்தை தசாபுத்தி கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தசாபுத்தி நல்லா இருந்தா சுபகிரகங்கள் வக்ரமானாலும் பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுப்பது இல்லை. ஒருவேளை தசாபுத்தி சரியில்லாமல் இருந்தால் கொஞ்சம் மனக்குழப்பத்துக்கும் கொஞ்சம் தேவையில்லாத ஒரு பண இழப்புகளோ விரயமாகிறதோ இதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அதனால இந்த காலகட்டங்களில் குரு வக்ரமாக இருக்குதா இல்லையான்னு பார்த்துட்டு அதற்குண்டான விஷயத்தை நிதானமாக பொறுமையாக செய்வது என்பது சிறப்பான விஷயமாக இருக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.